ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி மாடிக்கு வந்திருக்கோம். மாடியில் செடிகள்லாம் பார்த்துட்ருக்கோம். எல்லா செடிகளும் சிறப்பாக இருக்குது. பலவிதமான செடிகளை பற்றி, அதை வளர்ப்பு முறையை பற்றி, எப்படி பதியம் போடுறதுங்கிறத பற்றிலாம் நாங்கள் பல வீடியோக்களை போட்டிருக்கோம். அந்த உரங்களை எப்படி தயாரிக்கிறது, திரவ உரங்களை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் நாங்கள் போட்டிருக்கோம். திட உரங்கள் பற்றி போட்டிருக்கோம். அதே மாதிரி அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாத்தையும் நம்ம போட்டிருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான ஒரு பிரச்சனையை பற்றி நம்ம இன்றைக்கி ஒரு வீடியோ போட போகிறோம். இந்த காலத்தில் எல்லாருமே அந்த கால உணவு உணவு முறைகளை பின்பற்றாமல் நவீன முறைகளை பின்பற்றினதுனால அவங்களுக்கு இப்போ கொஞ்சம் தூரம் நடந்தாலே மேமூச்சு கீமூச்சு வாங்குது. மாடிப்படியில் ஏறுனா அவங்க மாடிப்படியை விட உயர உயரமாக மூக்கு மூச்சு வாங்குது, தள்ளாடுறாங்க, உட்காந்து உட்காந்து எந்திரிக்கிறாங்க. சில பேர் உட்காந்தா எந்திரிக்க முடியல, மூட்டு வலிங்கிறாங்க. இப்படி பல பிரச்சனைகளை அவதிப்படுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்முடைய நவீன பழக்க முறைகள். இந்த பழக்க முறைகளிலிருந்து விடுபடுறது எப்படி, அதை அதுக்கு என்ன உணவு, அதுக்கு என்ன செடியை நம்ம வீட்டில் வளர்த்தா நல்லது, அது எதை எந்த விதமான உணவை நம்ம சாப்பிட்டா நல்லதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்குறோம். இப்போ வந்து மூட்டு வலிங்கிறது சாதாரணமாக இப்போ இருபத்தஞ்சி முப்பது வயசுலேயே ஆரம்பிச்சிருது. இந்த மூட்டு வலிக்கு பல காரணங்கள் சொல்கிறாங்க. இருந்தாலும் இந்த மூட்டு வலி வராமல் இருக்கிறதுக்கு சிறந்தது ஒன்று என்னன்னு கேட்டால் இந்த பிரண்டை தான். இந்த பாருங்கள், இந்த பிரண்டை செடி இதை பாருங்கள், கணு கணுவாக இருக்கும் பாருங்கள். இந்த கணுக்கள் தான் இந்த பிரண்டை மூட்டு வலியை குறைக்குது. இந்த கணுவில் நம்ம எவ்வளோ சத்து இருக்குது தெரியுமா? இந்த பாருங்கள், இதில் இந்த முத்தின பாகத்தை நம்ம வெட்டக்கூடாது. நம்ம இந்த இந்த மாதிரி நுனிப்பாகத்தை வெட்டி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பொடி செய்யலாம். பொடி செய்து நம்ம சாப்பிடலாம். இல்லைன்னா இதை வச்சு பிரண்டை குழம்பு வைக்கலாம், பிரண்டை சட்னி வைக்கலாம். இது பல முறைகளில் இந்த பிரண்டையை நம்ம பண்ணலாம். இது மேலே வந்து தோல் வந்து சீவிக்கணும், சீவிட்டு தான் பயன்படுத்தணும். அப்படி தோலை சீவுறதுக்கு முன்னாடி அது ஒரு அரிப்பு கையில் ஏற்படும். அதனால் ரெண்டு கையிலும் எண்ணெய் தடவிட்டு இந்த மேலே இருக்கிற தோலை சீவி நம்ம பயன்படுத்தலாம். கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலும் இதனால் ஏற்படுற பயனை பாருங்கள். நம்ம உட்கார முடியாமல் எந்திரிக்க முடியாமல் இருக்க இவ்வளோ கஷ்டப்படுற நம்ம இதை பயன்படுத்துறதுனால எளிமையாக நடக்கலாம், மாடி ஏறலாம், குதிக்கலாம், ஓடலாம். இவ்வளவு பயன்களை இந்த பிரண்டை தருகிறது. இந்த பிரண்டை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பிரண்டையில் இந்த பாருங்கள், இந்த கணுப்பகுதி இருக்குது பாருங்கள், அவ்வளோதாங்க. இந்த பாருங்கள், இந்த கணுப்பகுதியை எடுத்துக்கணும். எடுத்து அந்த அப்படியே நட்டு வச்சோம்னா இதிலிருந்து வேர் வந்துடும். இந்த கணுப்பகுதியிலிருந்து வேர் வந்துடும். அவ்வளோதான். இதுதான் சிறந்த முறை. இது எளி எளிமையாக பண்ணலாம். வளர்த்த அந்த பாருங்கள், இந்த பிரண்டையில் இந்த இலைப்பகுதியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இலை இருக்குது பாருங்கள், இந்த இலைப்பகுதியை நம்ம பயன்படுத்தக்கூடாது. இலை வேரெல்லாம் எடுத்துடணும். எடுத்துட்டு அந்த நுனிப்பகுதியை மட்டும்தான் நம்ம பயன்படுத்தணும். இது ஒரு சிறந்த உணவாக பயன்படுகிறது. மருத்துவ குணம் நிறைந்த இந்த பிரண்டையை எப்படி வளர்க்குறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். வாங்க பார்க்கலாம். பிரண்டையை எடுத்துக்குங்க. இந்த பிரண்டையில் இந்த இலையெல்லாம் தேவையில்லை. இந்த இலையை கணு வேண்டாம், இது வேஸ்ட்டு, இது விட்டுடலாம். மொத்தம் இந்த கணுவில் வெட்டிக்குங்க, அவ்வளோதான். இப்போ இந்த கணுவில் தான் நம்ம நட்டு வைக்க போகிறோம். இதில் தான் நமக்கு வேர் வரும். இந்த மாதிரி ஓட்டை உள்ள தொட்டியை எடுத்துக்குங்க. இப்போ இதில் இந்த மாதிரி கல்லை போட்டு மூடிக்குங்க மூடிக்குங்க. அதுக்கடுத்து மணலை கொஞ்சம் போட்டுக்குங்க. இது வந்து செம்மண், மணல், நம்ம கோகோ பீட்டும் கலந்துருக்கோம், மண்புழு உரம் கலந்துருக்கோம். இதை போட்டுக்குங்க. போட்டுட்டு இந்த செடியை எடுத்துக்குங்க. இந்த செடி பாருங்கள், கணு பகுதியை உள்ளே வச்சு நட்டுருங்க. நட்டுட்டு இந்த மாதிரி சுற்றிக்க மணலை போடுங்க. இந்த மாதிரி சுற்றி மணலை போடுங்க. போட்டு தண்ணியை ஊற்றுங்க. இதை கொஞ்சம் நிழலில் வைங்க. பத்து நாள் வைங்க. பத்து நாள் கழித்து பார்த்தா உங்களுக்கு வந்து இதில் வேர் வந்திருக்கும். இதை பத்து நாள் கழித்து உங்களுக்கு எப்படி வேர் வந்திருக்குங்கிறத காமிக்கிறோம், பார்க்கலாம் வாங்க. சார், பத்து நாளுக்கு ஆயிடுச்சு. இந்த செடி பாருங்கள், கொஞ்சம் வதங்குற மாதிரி இருக்குது. இப்போ அந்த வேர் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், அந்த கணுவிலிருந்து வேர் வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த வேரை நட்டு வச்சோம்னா அந்த செடியானது வந்துடும். இதுதான் அதில் வேறு. இனிமேல் வந்து நமக்கு பிரச்சனை கிடையாது. அதை அப்படியே நட்டு வச்சிங்கன்னா திருப்பி அந்த செடியானது வந்துடும். இதே மாதிரி நீங்கள் வீட்டில் அந்த செடியை வச்சிங்கன்னா அதிலிருந்து அந்த வேர் பகுதி வந்து நமக்கு புது பிரண்டை செடி ஆயிரும். பக்கத்து வீட்டில் எங்கேயாவது பிரண்டை இருந்தால் வாங்கி இது மாதிரி நட்டு வைங்க. உங்கள் வீட்லேயும் பிரண்டை வளரும். பிரண்டை செடி வளர்ந்துருச்சுன்னா அது கொத்து கொத்தாக வளரும். இது தண்ணி தேவையில்லை, வறண்ட இடத்துலையும் செழிப்பாக வளரும். இதுக்கு உரம் தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இந்த பிரண்டையை நம்ம வந்து ஒரு பூச்சிக்கொல்லியாகவும் பயன்படுத்தலாம். இது சிறந்த கிருமி நாசினியாக தாவரத்துக்கு பயன்படுகிறது. இது ஏற்கனவே நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் வீட்டில் வளருங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சதா கார்டனுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Satha garden இது வழங்கியது உங்களுடைய Satha garden. Satha garden, thank you.